ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஸ்ரீ ரியல் எஸ்டேட்டில் கொண்டு வந்துக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 7 ஏக்கர் உள்ள தென்னந்தோப்பு தாங்க கொண்டு வந்திருக்குது. இது எக்ஸாக்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பொள்ளாச்சி டு கோயந்தாபுரம் செக் போஸ்ட்லேருந்துங்க கரெக்டாக ஒரு 2வது கிலோமீட்டர் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. செக் போஸ்ட் ரொம்ப பக்கமாகவே உங்களுக்கு வந்துருங்க. கிட்டத்தட்ட சொல்லப்போனால் தமிழ்நாடு பார்டர்லேயே உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. உள்ள இது பார்த்தீங்கன்னா ரோடு ஃபேஸும் உங்களுக்கு 7 ஏக்கர் அமைஞ்சிருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு போர் ஒரு சர்வீஸ் தாங்க. ஏன்னா அந்தளவுக்கு வாட்டர் சோர்ஸ் கேரளா உங்களுக்கு ஜம்முன்ட்டு இருக்குங்க. ஏன்னா உங்களுக்கு கேரளாவே வாட்டர் சோர்ஸ் பற்றி உங்களுக்கு எந்த ஒரு கவலையும் வேண்டாங்க. இதில் மொத்தம் எத்தனை தென்னை மரம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 450 தென்னை மரம் இருக்குதுங்க. 2000 பாக்கு மரம் இருக்குதுங்க. அதுவும் போக உங்களுக்கு மாமரம் பார்த்தீங்கன்னா 200 மாமரம் இருக்குதுங்க. இன்றைக்கி தென்னை மரத்தில் நல்லா ரிட்டர்ன்ஸ் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா கல் கூட்டுருக்குறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு மட்டும் 450 மரத்துலேயே வந்து உங்களுக்கு 2.5 லட்ச ரூபா பக்கம் ப்ராஃபிட் வந்துட்டு இருக்குதுங்க. அதுவும் போக உங்களுக்கு பாக்குக்கும் நல்லா ரிட்டர்ன்ஸ் வந்துட்டு இருக்குதுங்க. மாமரம் பார்த்து அது உங்களுக்கு சீசன் அதுலேயும் நல்லா சூப்பரான ப்ராஃபிட் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு காடில் ஜம்முன்னு பராமரித்து ஜம்முன்னு நீட்டாக வச்சுருக்கிறாங்க. இன்றைக்கி தமிழ்நாடுக்குள்ளே ஒரு ஏக்கர் நிலம் வாங்கலாம் பார்த்தீங்கன்னா 70 லட்ச ரூபா 65 லட்ச ரூபா எல்லாம் வாங்க முடியாதுங்க. இன்றைக்கி நம்ம பார்டர்லேயே கொண்டு வந்துருக்கு. அது சீப் அண்ட் பெஸ்ட்டான ப்ரைஸுங்க. ஒரு ஏக்கரின் விலை எவ்வளோ சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா 42 லட்ச ரூபா சொல்கிறாங்க. சொல்லும் விலை தாங்க. அதுலேருந்து பேசி நம்ம பெஸ்ட்டான ப்ரைஸ் கூட பண்ணிக்கலாங்க. வேறு காயெல்லாம் பாருங்க எந்த அளவுக்கு போட்டுக்கிறாங்க. காயும் இருக்குதுங்க. அது மாதிரி கல்லுக்கும் விட்டுக்கிறாங்க. 250 மரம் தான் கல்லுக்கு விட்டுக்கிறாங்க. மிச்சதெல்லாம் வந்து கோகோனட் தான் உங்களுக்கு இறக்கிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு காடு பொறுத்தளவுக்கு உங்களுக்கு என்ன ஒரு ப்ராப்ளம் வேணாம். கேரளா பொறுத்தளவுக்கு டாக்குமெண்ட்டாக கிளியர் கட்டாக இருக்குங்க. உங்களுக்கு அதெல்லாம் லீகலில் ஏதோ பிரச்சனைக்கு அந்த மாதிரிலாம் ஒன்றும் வேணாங்க. நீங்கள் இன்றைக்கி 42 லட்ச ரூபா சொல்கிறாங்கன்னா அதெல்லாம் நம்ம அனுசரித்து ஏதோ ரேட் கிடைக்கணும்னு நாங்கள் உங்களுக்கு ஃப்யூச்சரில் 45 லட்ச ரூபாய்க்கு விற்று தராங்க. உங்களுக்கு லோனெல்லாம் உங்களுக்கு கேரளாக்குள்ளே உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். அது ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன் நம்மளுக்கு.